கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆசிரியைகள் ஓய்வு மறை மற்றும் கழிப்பறை வசதி ஏற்படுத்தி கொடுத்த தொழிலதிபருக்கு பள்ளிக்கல்வித்துறை சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட முல்லைநகர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆசிரியர்கள் எண்ணிக்கை அதிக அளவில் உள்ள நிலையில் அவர்களுக்கான ஓய்வு அறை மற்றும் கழிவறை வசதி இல்லாமல் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த பள்ளியை தனியார் பள்ளிகளுக்கு இணையான தரத்தில் உயர்த்தும் நோக்கில் ஓசூரில் உள்ள தனியார் தொழில் நிறுவன உரிமையாளர் தேனி ராஜேந்திரன் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்து வருகிறார். அந்த வகையில் ஆசிரியர்களின் சிரமத்தை போக்கும் விதமாக தனது சொந்த செலவில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆசிரியர்களுக்கான ஓய்வு அறை மற்றும் கழிவறை வசதிகளை தொழிலதிபர் தேனி ராஜேந்திரன் ஏற்படுத்தி தந்துள்ளார். அவரது இந்த செயலுக்கு பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நன்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது.